My V three ads மேலே கேஸ் கொடுத்துருக்கிற இந்த டயத்தில் V three online T V company எங்களை ஏமாத்திருச்சுன்னு ஒரு பத்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக கேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த we three online TV கம்பெனிக்கும் இவங்களுக்கும் என்ன சம்பந்தம், உண்மையாகவே we three online டிவியால் இவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வணக்கம், இது உங்கள் tamilwall Siva channel, நான் உங்கள் சிவா. We three online டிவியால் என்னோட டீம் மெம்பர்ஸ் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு கோவை ஸ்டாலின்ங்கிறவர் இப்போ வந்து we three online TV மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. kovai Stalin இவர் யாருன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம we three online டிவினா என்னங்கிறத ஷார்ட்டாக பார்த்துட்டு வந்துடலாம். V three online T V video பார்க்குற கான்செப்ட். We three online டிவியில் ஒரு நாளைக்கு ஆறு வீடியோ பார்க்கணும். ஆறு வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வீடியோ நீங்கள் பார்த்து முடிச்சதுக்கப்புறமும் அந்த வீடியோ ரிலேட்டடாக மினிமம் ஃபோர் வேர்ட்ஸ்க்கு மேலே ஃபீட்பேக் வந்து சப்மிட் பண்ணணும். We three online டிவியில் blue way time schedule, green way time ஸ்கெடியூல்னு ரெண்டு டைம் ஸ்கெடியூல் பிளான் இருந்தது. நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணும்போது எந்த டைம் ஸ்கெடியூலில் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த டைம் ஸ்கெடியூலில் வீடியோ பார்க்குற மாதிரி இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு ப்ளூவே டைம் ஸ்கெடியூல் பிளானை நீங்கள் செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இதில் ஃபஸ்ட்டு வீடியோ காலையில் அஞ்சு மணியில் இருந்து ஏழே முக்கால் மணி வரைக்கும் ப்ளே ஆகும்.
இந்த ரெண்டே முக்கால் மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு வீடியோவை எப்போ வேணும்னாலும் பார்த்து ஃபீட்பேக் வந்து சப்மிட் பண்ணலாம். நீங்கள் பார்க்குற இந்த video three to four minutes தான் இருக்கும். ஸோ வந்து இந்த த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் வீடியோவை நீங்கள் இந்த ரெண்டே முக்கால் மணி நேரத்தில் எப்போ வேணும்னாலும் பார்த்து அந்த வீடியோக்கு உண்டான ஃபீட்பேக் வந்து சப்மிட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு நாளைக்கு அந்தந்த டைமிங்கில் ஆறு வீடியோ ப்ளே ஆகும். அந்த ஆறு வீடியோவும் நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக பார்த்து அந்த ஆறு வீடியோக்கு உண்டான ஃபீட்பேக்கும் நீங்கள் வந்து கரெக்டாக சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். சப்போஸ் இந்த டைமிங்குள்ளே ஏதாவது ஒரு வீடியோ நீங்கள் பார்க்கலனாலோ, இல்லை வீடியோ பார்த்துட்டு ஃபீட்பேக் போடலினாலோ, இல்லை வீடியோ பார்க்காம ஃபீட்பேக் நீங்கள் சப்மிட் பண்ணாலோ, இது எல்லாமே வீடியோ மிஸ் பண்ணதுக்கான கவுண்ட்டில் வந்து ஆட் ஆயிரும். இந்த மாதிரி மாதத்தில் மூணு வீடியோ தான் நீங்கள் மிஸ் பண்ணுறக்கான அந்த பர்மிஷன் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு வீடியோ மிஸ் பண்ணாலும் அந்த வீடியோக்கு உண்டான பர்மிஷன் அடுத்து ப்ளே ஆகிற சிக்ஸ் வீடியோஸில் ஏதாவது ஒரு வீடியோவில் வந்து நீங்கள் பர்மிஷன் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து இதுதான் ப்ராப்பராக வந்து நம்ம we three online டிவியில் பண்ணுறது. ஸோ நீங்கள் வந்து மாதத்துக்கு வந்து மூணு வீடியோ தான் மிஸ் பண்ணி இந்த இந்த மாதிரி பர்மிஷன் போடுற மாதிரி இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணிவிட்டு பர்மிஷன் போடலினாலும் அது வந்து அந்த மந்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு வராது. இந்த மாதிரி we three online டிவியில் நிறைய கண்டிஷன்ஸ் இருந்தது. We three online டிவியில் welcome plan, star premium, crorepati, அப்புறம் சூப்பர் ப்ரீமியம்னு நாலு விதமான பிளான்கள் இருந்தது. ஸ்டார் ப்ரீமியம், குரோர்பதி, அப்புறம் welcome plan, இந்த இதுல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நீங்கள் மூணு மாதம் நீங்கள் அந்த ப்ராப்பராக ஒவ்வொரு மந்த்தும் பார்த்து மூணு மாதத்துக்கு அப்புறம் தான் அதில் வந்து பேமெண்ட் வந்து கிடைக்கிற மாதிரி இருக்கும். இதில் ரெண்டு மாதம் நீங்கள் கரெக்டாக பார்த்துட்டு நீங்கள் மூணாவது மாதம் ஏதாவது மிஸ் பண்ணி மிஸ்டேக் பண்ணிட்டீங்கனாலும் அந்த ரெண்டு மாதத்துக்கு உண்டான பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைக்காது. மறுபடியும் எகைன் வந்து ஃப்ரெஷ்ஷாக மூணு மாதம் நீங்கள் பார்த்தா தான் அந்த பிளானுக்கு உண்டான அந்த பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா welcome, star premium, குரோர்பதிங்கிற இந்த பிளானுக்கு உண்டானது. இதில் சூப்பர் ப்ரீமியம் அப்படின்னு பதினெட்டாயிரம் ரூபாவில் வந்து ஒரு பிளான் இருந்தது. இதில் வந்து மந்த்லி மந்த்லி பன்னெண்டாயிரம் ரூபா வந்து நமக்கு சேலரிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷனில் வந்து கொடுத்துருந்தாங்க.
பதினெட்டாயிரம் ரூபா பிளானில் ஜாயின் பண்ணவங்க சிக்ஸ் மந்த் இந்த மாதிரி ப்ராப்பராக வீடியோ பார்த்து மந்த்லி ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியிருந்தா தான் அவங்களுக்கு சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் அவங்க பார்க்குற ஒவ்வொரு மந்த்துக்கும் அந்த பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சேலரியாக வரும். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கண்டிஷன்ஸ் இருந்தது. அந்த சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் அவங்க வந்து பார்க்குறதுல ஏதாவது மிஸ்டேக் பண்ணாலும் ஒரு சில கண்டிஷன்ஸ் எல்லாம் இருந்தது. ஸோ வந்து அதெல்லாம் இப்போ டீட்டெயிலாக வந்து நம்ம பேச வேண்டாம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூப்பர் ப்ரீமியமில் இருக்கிறவங்க சேலரிக்கு எலிஜிபிளாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ஸ் இருந்தது. இல்லை நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் பார்க்குறதுல ஏதாவது மிஸ்டேக் பண்ணிடுவேன், நான் உடனே சூப்பர் ப்ரீமியமில் சேலரி வாங்கணும் நெக்ஸ்ட் மந்த்லேருந்து அப்படின்னா அதுக்கு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி ஒரு சிக்ஸ் பின், அதாவது அந்த சூப்பர் ப்ரீமியமில் ஒரு ஆறு பின் வந்து பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து நெக்ஸ்ட் மந்த்லேருந்தே சேலரிக்கு வந்து எலிஜிபிள் ஆயிடுவீங்க. இந்த ஆறு பின்னுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே, அதாவது உங்களோட டவுன்லைன்லையோ இல்லை நியூவாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கோ அவங்க ஏதாவது சூப்பர் ப்ரீமியமில் பிளான் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்கள்கிட்ட இருக்கிற பின்னை வந்து அவங்களுக்கு சேல் பண்ணி அவங்க உங்களுக்கு கீழே வந்து ஜாயின் பண்ண வர்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. இதுதான் we three online டிவியில் இருந்த பிளான்ஸ் அப்புறம் கண்டிஷன்ஸ். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் கண்டிஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருந்தது. ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. We three online டிவியில் ஒருத்தர் ஜாயின் பண்ணும்போதே அவருக்கு அந்த terms and conditions Tamil, English அப்புறம் ஹிந்தின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஆறு லாங்குவேஜில் வந்து ஒவ்வொரு லாங்குவேஜ் அவங்க என்ன லாங்குவேஜ் செலக்ட் பண்ணுறாங்களோ அந்த லாங்குவேஜில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே டீட்டெயிலாக போட்டிருந்தாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா படித்து பார்க்காம அது வந்து பார்த்தீங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஓகே கொடுத்தும் அவங்க வந்து ஜாயின் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அப்புறம் ஸ்பான்சரும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டேக் பண்ணாங்க. அவங்களோட சுயலாபத்துக்காக இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இருக்கிறதெல்லாம் தெரியாமல் அவங்க அவங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணி நீங்கள் ஜஸ்ட் வீடியோ பார்த்தா போதும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருந்தாங்க. ஜாயின் பண்ணுறவங்களும் சரி நம்ம வீடியோ பார்க்குற அன்னைக்கு மட்டும் தான் நமக்கு வந்து பெனிஃபிட், எந்தெந்த வீடியோ பார்க்குறோமோ அந்தந்த வீடியோக்கு வந்து பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து அவங்க மைண்டில் ஏற்றிட்டு ரெண்டு வீடியோ பார்க்குறது, ஒரு நாளைக்கு மூணு வீடியோ பார்க்குறது, அப்புறம் வந்து நாலஞ்சு நாள் விட்டு கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் வீடியோ பார்க்குறது, இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்து மந்த்லி ரிப்போர்ட் சப்மிட் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் ஆகிறது இந்த மாதிரி சில சிக்கலெல்லாம் வந்தது. அதுக்கப்புறம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர் கேட்கும்போது இல்லை நீங்கள் இப்படி பார்க்கக்கூடாது அப்படி பார்க்கணும், அதுக்கப்புறம் அவங்க கைட் பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஸ்பான்சரோட கைட்லைன்ஸ் இல்லாமல் நிறைய பேர் டவுன்லைன் சிரமப்படுறாங்கிறக்காக we three online TV அந்த ஆப்லேயே நம்ம ரெகுலராக பார்க்குற அந்த செகண்ட் வீடியோவில் வந்து இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுலேயும் நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணாங்க. வீடியோ சவுண்டு வைக்காமல் கேட்குறது, இல்லை வீடியோவை வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணி கொடுத்துட்டு வீட்டில் ஏதாவது குழந்தை இருந்தாங்கன்னா குழந்தைகிட்ட கொடுத்துட்டு போயிடுறது, இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் நிறைய பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா we three online டிவியில் இருந்தது. V three online T V fake, V three online டிவியில் பணம் கட்டி எங்கள் பணமெல்லாம் லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு யாரெல்லாம் ஃபஸ்ட்டுலேருந்து சொல்லிட்டு இருந்தாங்களோ அவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்பராக வீடியோ பார்த்து அவங்களால வந்து ஏர்ன் பண்ண முடியாதவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா V three online T V fake இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நிறைய பேர் we three online டிவியில் மந்த்லி மந்த்லி வந்து விடாமல் சேலரி வாங்கினவங்களும் we three online டிவியில் இருக்காங்க. V three online T V run ஆகிட்டு இருக்கும்போது நிறைய டூப்ளிகேட் யூசர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா we three online டிவியில் வந்து ஒர்க் பண்ணாங்க. டூப்ளிகேட் யூசர்ஸ் மீன்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இருக்கேன் அப்படின்னா இப்போ வந்து என்னோட ரிலேட்டிவ், அதாவது சித்தப்பா, சித்தி, பெரியப்பா, பெரியம்மா இவங்களோட நேமில் நான் வந்து பார்த்தீங்கன்னா we three online டிவியில் ஜாயின் பண்ணி, அதாவது எங்கிட்ட ஒரு நாலஞ்சு மொபைலை வச்சு அவங்க நேமில் நானே ஓப்பன் பண்ணி நானே பார்க்குற மாதிரி அவங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ், அவங்களோட பேன் கார்டு இதெல்லாம் வாங்கி, ஆனால் எங்கிட்ட ஒரு மூணு நாலு ஃபோன் வச்சு அவங்களுக்கு பதிலாக நானே பார்க்குற மாதிரி நான் பார்க்குற விஷயம் அவங்களுக்கே தெரியாது. இந்த மாதிரி we three online டிவியில் அவங்க இருக்காங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க நேமில் நானே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிறது. ஏன்னா ரிலேட்டிவ்க்குள்ளங்கிறனால சரி நம்ம பையன் அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேன் கார்டு, பேங்க் டீட்டெயில்ஸ் இதெல்லாம் கொடுத்து அவங்க விட்டாங்க. அவங்களுக்கு மாதம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேமெண்ட் வந்து போகிறத என் ஃப்ரெண்டு போட்டுவிடுவான், என் பக்கத்து வீட்டுக்காரங்க காசு போட்டுட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு பொய் சொல்லி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட காசு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த சேலரியை வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா இவங்க வந்து அந்த பின்னெல்லாம் சேல் பண்ணுங்கிற ஒரு ரீசன்லையும் இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. இது இல்லாமல் இந்த சூப்பர் ப்ரீமியமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிக்ஸ் மந்த் பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் சேலரி கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு கண்டிஷன் இருக்கிறனால நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண்டிஷன்லாம் சொல்லாமல் ஜாயின் பண்ணிவிட்டு பணம் கட்டிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்க்காம இருந்தாங்க. அவங்களையெல்லாம் ஒரு சில பேர் என்ன பண்ணாங்கன்னா, அவங்களையெல்லாம் ஒரு சில பேர் வந்து டார்கெட் பண்ணாங்க. எப்படி டார்கெட் பண்ணாங்க அப்படின்னா, உங்களுக்கு இந்த வந்து இந்த மாதிரி வந்து நாங்கள் பார்த்து கொடுத்து மந்த்லி மந்த்லி வந்து சேலரி வந்து நாங்கள் உங்களுக்கு வாங்கி தரோம், அந்த வர்ற சேலரியில் ஒரு ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா எங்களுக்கு வந்து நீங்கள் சேலரியாக கொடுத்துருங்க பார்த்து தரக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இந்த மாதிரி சொல்லி ஒரு பத்து ஃபோன் பதினஞ்சு ஃபோன் எல்லாம் வச்சு இதே ஒரு வேலையாக, அதாவது ஒரு பத்து ஃபோனில் பார்த்தாலே இந்த மாதிரி ஒருத்தங்க ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தாலும் பத்து ஃபோனில் பார்த்தா கிட்டத்தட்ட இருபதாயிரம் ரூபா வச்சு இதோ ஒரு வேலையாக வந்து நிறைய பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. இது கம்பெனிக்கு ஒரு கட்டத்தில் தெரிய வந்து ஃபேஸ் வெரிஃபிகேஷன் ஆப்ஷன் கொண்டு வந்தாங்க. அதாவது நீங்கள் ஒரு வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா அந்த வீடியோ பார்த்து முடிச்சு ஃபீட்பேக் சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி செல்ஃபி ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். அதாவது செல்ஃபிங்கிற ஒரு ஒரு ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும், அந்த கேமரா ஆப்ஷன். அதை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட ஃபேஸை வந்து ஃபோட்டோ எடுத்து செல்ஃபி எடுத்து அதில் வந்து சப்மிட் பண்ணணும். நீங்கள் தான் பார்க்குறீங்களா அப்படிங்கிறத வந்து வெரிஃபை பண்ணிக்கிறதுக்காக. ஏன்னா ஒருத்தங்களே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாலஞ்சு அந்த ஃபோட்டோ கொடுக்கும்போது அவங்க மாட்டிக்குவாங்க. ஸோ வந்து இந்த மாதிரி இதை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்தாங்க. இது வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வந்து we three online TV மேலே சொன்னாங்க. இந்த மாதிரிலாம் எதுக்கு கொண்டு வரீங்க, நிறைய லேடிஸ் இருக்காங்க, நிறைய வயசானவங்க இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் தெரியாது அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இது எல்லாம் யார் சொன்னதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டூப்ளிகேட் யூசர்ஸ், அதாவது டூப்ளிகேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டே சொல்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனால் நிறைய லேடிஸு, நிறைய வயசானவங்க இதை வந்து அக்செப்ட் பண்ணிட்டு வீடியோ பார்த்துட்டு தான் இருந்தாங்க, அவங்களும் ஏர்ன் பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க கண்டினியூவாக. இந்த லிஸ்ட்டில் kovai Stalin அப்படிங்கிறவரும் இன்க்ளூட் ஆகியிருப்பார் அப்படிங்கிறது என்னோட டவுட். ஸோ இதெல்லாம் நடந்துட்டு இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா கோவிட் டயத்தில், அதாவது கோவிட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து கொஞ்சம் வந்து அதிகமாகவே இருந்து லாக்டவுன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்த டயத்தில் தான் இதெல்லாமே நடந்துட்டு இருந்தது. அப்போவும் we three online டிவியிலேருந்து பேமெண்ட் வந்து ஸ்டாப் ஆகலை.
எத்தனையோ நிதி நிறுவனங்கள் இந்த கோவிட் டயத்தில் சமாளிக்க முடியாமல் நிறைய கம்பெனிஸ் வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ நிதி நிறுவனத்தில் வேலை செஞ்சவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிட் டயத்தில் வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலை இழக்கிற அபாயம் கூட ஏற்பட்டுச்சு. அது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான்.
சூப்பர் ப்ரீமியம் மெம்பர், அந்த சேலரி அச்சீவர்ஸ், இவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேலரி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் போயிட்டு இருந்தது. ஒரு கட்டத்துக்கு மேலே சமாளிக்க முடியாத நிலமை வந்தப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ப்ரீமியம் மெம்பர்ஸ்க்கு மட்டும் ஸோ வந்து இப்போதைக்கு இது வந்து டெம்பரவரியாக ஸ்டாப் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிஷன், அதாவது ரூல்ஸ் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வர ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இது வந்து ஒரு சில சூப்பர் ப்ரீமியம் மெம்பர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்காம இருந்தது. அதனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அவங்களோட அந்த சஜஷனை வந்து சொல்கிறக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி பண்ணாதீங்க, அந்த மாதிரி பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஷட் டவுன் பண்ணுங்கள், ஆப் வந்து டெம்பரரியாக க்ளோஸ் பண்ணுங்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு இதை சொல்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ வந்து இவங்க வந்து ஒவ்வொருத்தங்க வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபிஷாக யோசிக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணதுனால we three online TV வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரவரியாக எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்து டெம்பரவரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணாங்க. இதுக்கிடையில தான் my V three ads concept வந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்டுச்சு. My V three ads concept start பண்ணி ஒரு சில மாதத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா we three online டிவியில் இருக்கிற யூசர்ஸ் அவங்க விருப்பப்பட்டால் அதை அப்படியே we three online டிவியில் இருந்து my we three ஆட்ஸ்க்கு வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்தாங்க. நீங்கள் we three online டிவியில் எந்த பிளானில் இருந்தாலும் my we three ஆட்ஸ்க்கு வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு we three online டிவியில் பதினெட்டாயிரம் ரூபாயில் நீங்கள் ஜாயின் பண்ணி அந்த சூப்பர் ப்ரீமியம் பிளானில் ஜாயின் பண்ணி எந்த ஒரு சேலரியுமே நீங்கள் எடுக்காத பட்சத்தில் உங்கள் ஐடியை அப்படியே வந்து my we three ஆட்ஸில் வந்து சில்வர் ப்ளஸ் அப்படிங்கிற ஒரு பிளானில் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இல்லை அந்த பதினெட்டாயிரத்தோட சேர்த்து my we three ஆட்ஸில் நான் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் போட்டு கோல்டு, டைமண்டு, க்ரௌனு இந்த மாதிரி பிளானுக்கு போகிறதா இருந்தாலும் போய்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் நிறைய பேருக்கு கொடுத்துருந்தாங்க. நிறைய பேர் இதை யூஸ் பண்ணியும் அந்த we three online டிவியில் இருந்து அந்த ஐடியை my we three ஆட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் பண்ணாங்க. நீங்கள் வந்து அதே மாதிரி சூப்பர் ப்ரீமியமில் ஜாயின் பண்ணி அந்த ஆறு பின் பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆறு பின் பர்ச்சேஸ் பண்ணி வச்சிருந்தாலும் அந்த ஆறு பின்னுக்கு உண்டான அமௌண்ட்டு, அவங்க வந்து சூப்பர் ப்ரீமியமில் சேர்ந்த அமௌண்ட்டு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா my we three ஆட்ஸில் அப்படியே கன்வெர்ட் பண்ணிக்கிறதுக்கும் நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இதே மாதிரி ஒரு சேலரி வாங்கினவங்க, ரெண்டு சேலரி வாங்கினவங்க, அப்புறம் மூணு சேலரி வாங்கினவங்க, இவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில டிஸ்கவுண்ட் ஆஃபர் மாதிரி கொடுத்து my we three ஆட்ஸில் வந்து அவங்க அப்படியே கன்வெர்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த கன்வெர்ட் ஆப்ஷனை யூஸ் பண்ணி நிறைய பேர் சில்வர் ப்ளஸ் பிளானில் அப்புறம் அப்புறம் கோல்டு, டைமண்ட், க்ரௌனு சொல்லி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் ஆகியிருந்தாங்க. இப்போ என்னோட ஒரே ஒரு கொஸ்டின், இப்போ we three online TV எங்களை ஏமாத்திருச்சு அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு பத்து பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களே, இந்த பத்து பேரும் இந்த my we three ஆட்ஸில் கன்வெர்ட் பண்ணிக்கிறதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்கும் போது ஏன் we three online டிவியில் இருக்கிறத அவங்க வந்து கன்வெர்ட் பண்ணிக்கல? இது ஒரு ஃபர்ஸ்ட் கொஸ்டின். இது நடந்து கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷத்துக்கு மேலாச்சு. அப்பெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்காதவர் இப்போ நானும் கம்ப்ளைண்ட் தரேன் நானும் கம்ப்ளைண்ட் தரேன்னு சொல்லி நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் சொல்லி பார்த்தீங்கன்னா கிளம்பி பண்ணிட்டாரு.
வாண்டடா வந்த ரவுடிங்கிற நம்ப மாட்டேங்கிறான். ஏன் நான் ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன். எல்லாரும் பாத்துக்க, நானும் பெரிய ரவுடி தான்.
ஓகே, இப்போ இந்த kovai Stalin அப்படிங்கிறவர் யார் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். kovai Stalin இவர் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சே ஒரு நூறு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் வந்து பண்ணிட்டு இருந்தவர், இப்போவும் பண்ணிட்டு இருக்காரு. இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் சிவா அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் கொஸ்டின் கேட்கலாம். ஏன்னா இவர் என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு சில நெட்வொர்க் மார்க்கெட்டிங் கம்பெனியோட டீட்டெயில்ஸை சென்ட் பண்ணி ஜாயின் பண்ணுங்க ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லி எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கம்பெனியோட டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு வந்து சென்ட் பண்ணியிருக்காரு. அதோட ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் நான் ஷோ பண்ணுறேன், நீங்களே பாருங்கள். கிட்டத்தட்ட ஏகப்பட்ட கம்பெனியோட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சென்ட் பண்ணி விட்டுருக்காரு. இதில் ஜாயின் பண்ணுங்கள், இதில் ஜாயின் பண்ணுங்கள், இவ்வளோ பெனிஃபிட் வரும் அவ்வளோ பெனிஃபிட் வரும்னு சொல்லி எல்லாமே டைப் மெசேஜ் தான் வந்து போடுவார். அவரோட நேம் போட்டு மொபைல் நம்பர்லாம் போட்டு ஒரு சில கம்பெனியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணுவார்.
ஒரு குறிப்பிட்ட அந்த மாதத்துக்கு அப்புறம் don't message மீன்னு சொல்லி நான் மெசேஜ் பண்ணதுக்கப்புறம் தான் மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இவர் பண்ணுறது கிடையாது. இல்லைன்னா இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு தான் இருந்திருப்பாரோ என்னமோ அது தெரியல. ஆனால் don't message மீன்னு நான் சொன்னதுக்கப்புறம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில அந்த மெசேஜ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வர்றது கிடையாது. இப்போ என்னோட கொஸ்டின் என்ன அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச இவர் நூற்றுக்கும் மேற்பட்ட கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அதாவது நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தார், இப்போவும் பண்ணிட்டு இருக்கிறாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கம்பெனி வந்து சென்ட் பண்ணி இருந்தாருன்னு சொல்லி சொன்னேன். அதோட ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் நீங்கள் பார்த்தீங்க. இப்போ எனக்கு சென்ட் பண்ண இந்த அந்த பர்டிகுலர் கம்பெனியெல்லாம் இன்னும் ரன் ஆகுதா? அப்படி ரன் ஆகலைங்கிற பட்சத்தில் அந்த கம்பெனி ஸ்டாப் ஆகிருந்தது அப்படின்னா அந்த கம்பெனி மேலையெல்லாம் இவர் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரா, அதாவது கேஸ் கொடுத்துருக்காரா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின். அப்போது அந்த கம்பெனி மேலையெல்லாம் இவர் கேஸ் கொடுக்காம ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறம் இப்போ we three online டிவியில் இவர் கேஸ் கொடுக்குறக்கான என்ன ரீசன்? இவர் we three online டிவியில் வந்து ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணி பல லட்சங்களை வந்து பார்த்தீங்கன்னா இவரும் சம்பாதிச்ச ஒரு நபர் தான். இவர் நெட்வொர்க் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி அவர் பண்ண நெட்வொர்க் எத்தனையோ கம்பெனி இவர் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதம் மூணு மாதம் நாலு மாதத்துலாம் க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ வந்து அந்த மாதிரி கம்பெனிலையெல்லாம் நிறைய மக்களை வந்து ஜாயின் பண்ணி விட்டு நிறைய கம்பெனி க்ளோஸ் பண்ணிட்டு போயிருச்சு. அந்த மாதிரி கம்பெனி மேலையெல்லாம் கேஸ் கொடுக்காம இப்போ we three online TV மேலே ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறம் கேஸ் கொடுக்கறதுக்கான ரீசன் என்ன? இவர் இந்த மாதிரி நெட்வொர்க் மார்க்கெட்டிங் வந்து நிறையா வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி நிறையா பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காரு. இவர் எப்படி ப்ரொமோட் பண்ணுறாருன்னா, இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு இவர்கிட்ட வந்து ஒரு நெட்வொர்க்கில் வந்து ஒருத்தங்க ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா அவர் மூலமாக ஒரு டீம் வரும். ஸோ வந்து அவர் மூலமாக வந்த டீமை இவர் என்ன பண்ணுவார்னா அந்த நம்பரையெல்லாம் வாங்கி இவர் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு வேற ஒரு நெட்வொர்க் கான்செப்டை சொல்லுவார். இந்த மாதிரி நான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பண்ணிட்டு இருக்கேன், அதில் இதுவும் ஒன்று, இதையும் நீங்கள் எடுத்து பண்ணுங்கன்னு சொல்லி ஒருத்தர் மூலயமா வந்த டீம் மெம்பர்ஸ்க்கு நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் அந்த கம்பெனியை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ணுவார். அவர் மூலமாக வர்ற டீம் மெம்பர்ஸ்க்கு இதே மாதிரி அவரோட நம்பரையெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஒரு சில கம்பெனியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ணிட்டு இருந்தார். இந்த வேலையை தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பண்ணிட்டு இருந்தார். எனக்கு வந்த மெசேஜ், அதாவது எனக்கு வந்து அவர் ஒரு சில அந்த நெட்வொர்க் கம்பெனியை வந்து ப்ரொமோட் பண்ணி அந்த மெசேஜ் பண்ணதும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்தது தான். ஏன்னா we three online TV மூலமாக நான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து தெரியும். அந்த ஒரு இதில் என்னோட நம்பரை சேவ் பண்ணி வச்சுட்டு அவர் பண்ணுற மற்ற நெட்வொர்க்கு அந்த கம்பெனியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் எனக்கு சென்ட் பண்ணி இதில் ஜாயின் பண்ணுங்கிற மாதிரி கேட்டிருந்தார். அவர் அன்னைக்கு சொன்னதில் நான் எந்த ஒரு கம்பெனிலையும் ஜாயின் பண்ணல. அப்படி நான் ஜாயின் பண்ணியிருந்தேன் அப்படின்னா என்னோட டீம் மெம்பர்ஸோட அந்த கான்டாக்ட்ஸும் எப்படியோ அவருக்கு போயிருக்கும். ஏன்னா இவங்க வந்து வாட்ஸ்அப் குரூப்பு, டெலிகிராம் குரூப்புன்னு எல்லாத்தையும் ஜாயின் பண்ண வச்சு அதில் வர்றவங்களோட கான்டாக்ட்ஸ் நம்பர்லாம் எடுத்து தான் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சில கம்பெனியை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ணுது. ஸோ வந்து இந்த மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ என்னோட கொஸ்டின் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த மாதிரி ஏகப்பட்ட நெட்வொர்க் கம்பெனி அவர் பண்ணவர் இப்போ வந்து ஜென்யூனாக அவர் பண்ணிட்டு இருந்தால் பண்ணட்டும். சப்போஸ் அவர் பண்ண கம்பெனியெல்லாம் க்ளோஸ் ஆகி இருந்ததுங்கிற பட்சத்தில் அவர் அந்த கம்பெனி மேலேயெல்லாம் ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, we three online TV மேலே மட்டும் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு வந்திருக்காரு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின். ஃபஸ்ட்டு வந்து இந்த கன்வெர்ட் பண்ணுற ஆப்ஷனை வந்து அவங்க யூஸ் பண்ணாதது, அதாவது இவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டீம் மெம்பர்ஸ்க்குன்னு சொல்லி கேஸ் கொடுக்கறதுக்கு வந்திருக்காரு. அந்த டீம் மெம்பர்ஸ்க்கு இவராவது வந்து பார்த்தீங்கன்னா கன்வே பண்ணியிருக்கலாம், இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கங்க அப்படின்னு. அதுவும் பண்ணல.
இப்போ வந்து கேஸ் கொடுக்கறதுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காரு. அதே மாதிரி இந்த மாதிரி கம்பெனி மேலே ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட டீம் மெம்பர்ஸை கூட்டிகிட்டு போய் இவர் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் கொடுக்கல மற்ற கம்பெனி மேலே. ஏன்னா இவர் வந்து ஒரு டீம் இருக்காரு அப்படின்னா ஒரு நெட்ஒர்க்குங்கும் போது இவர் மூலமாக நிறைய பேர் வந்திருப்பாங்க, பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா அவர் கூட்டிகிட்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் கொடுத்துருக்கலாம். ஸோ வந்து அந்த வேலையும் பண்ண கிடையாது. We three online TV ஏன் வந்து இப்போ ஓடல, ஏன் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படிங்கிற கொஸ்டின்ஸ் வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. Mostly seventy to eighty percentage member வந்து பார்த்தீங்கன்னா we three online டிவிலேருந்து my we three ஆட்ஸ்க்கு வந்து கன்வெர்ட் ஆகிட்டாங்க. பேலன்ஸ் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மெம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டூப்ளிகேட் ஐடி வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ வந்து டூப்ளிகேட் ஐடி யூஸ் பண்ணி அவங்களால கன்வெர்ட் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த இது யூஸ் பண்ணாங்களோ அவங்கள கூட்டிகிட்டு வந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா மாற்ற முடியும். அவங்ககிட்ட லெட்ரு அந்த ப்ரூஃப் எல்லாம் வாங்கி தான் மாற்ற முடியுங்கிற பட்சத்தில் அவங்க வந்து மாற்றலை. இப்போ we three online TV ஏன் இல்லை அப்படின்னா அதிலிருந்த மோஸ்ட்லி எல்லா மெம்பர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா my we three ஆட்ஸ்க்கு வந்து கன்வெர்ட் ஆகிட்டாங்க. ஸோ வந்து we three online டிவியில் மெம்பர்ஸ் இல்லாதங்கிறனால we three online TV வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து எந்த ஒரு அந்த அப்டேட்டும் இல்லாமல் இருக்குது. ஒரு நெட்வொர்க் கம்பெனி மக்களை ஏமாத்திருச்சு அப்படின்னா அது மட்டும் குற்றம் கிடையாது. மக்களும் நெட்வொர்க் கம்பெனியை ஏமாத்துறாங்க அப்படின்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த டூப்ளிகேட் யூசர்ஸு, அப்புறம் ச வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து வேலை பார்த்து தரேன், எனக்கு சம்பளம் கொடுங்கிற மாதிரி அந்த சில பேர் பண்ணது, இந்த மாதிரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியை வந்து ஏமாத்துனாங்க. இதுவும் எனக்கு தெரிஞ்சு ஒரு வகையில் குற்றம் தான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வரட்டா.